நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவிலே விடுகதைகள் பற்றி சில இன்றியமையாத செய்திகளை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். நாட்டுப்புறவியலிலே இந்த விடுகதைகள் ஒரு இன்றியமையாத இடத்தை பெற்றிருந்தன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். UPSC, TNPSC போன்ற பாட திட்டங்களிலே இது பாடமாக வைக்கப்பட்டிருப்பதை நண்பர்கள் அறிவீர்கள். வினாத்தாள்களை நீங்கள் புரட்டி பார்த்தால் தேர்வு நேரத்திலே இதை பற்றிய வினாக்கள் அதிகமாக இருப்பதையும் நீங்கள் உணர்வீர்கள். எனவே நான் சொல்லுகின்ற செய்திகளை கவனமோடு பதிவு செய்து கொண்டு தேர்வு நேரத்திலே இதை பயன்படுத்தும்படி நான் அன்புடன் வேண்டுகிறேன். இந்த கிராம புறங்களிலே, நாட்டுப்புறங்களிலே இந்த விடுகதை என்பது சிறுவர் முதல் பெரியோர் வரை ஒரு மிக இன்றியமையாத இடத்தை பெற்றிருந்த ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி என்று சொல்லலாம். பொழுதுபோக்கு நிகழ்ச்சி என்று சொல்லலாம். தற்காலத்திலே இந்த செய்தித்தாள்கள், அலைபேசி அதாவது செல்போன் இவையெல்லாம் வந்துவிட்ட பிறகு இவற்றினுடைய செயல்பாடு அல்லது பயன்பாடு என்பது குறைந்து விட்டது என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். இந்த அலைபேசி என்பது இன்றைக்கு நம்மை விட்டு அகலாத ஒரு பழக்கமாக அது பிடித்து கொண்ட காரணத்தினாலே இந்த புத்தகங்களை படிக்கின்ற பழக்கம், மற்ற மற்ற பழக்கம் அத்தனையும் உறவினர்களை கண்டு பேசுவது, சந்திப்பது, நண்பர்களை உரையாடுவது போன்ற பல நிகழ்வுகள், செயல்பாடுகள் நம்மை விட்டு விலகிவிட்ட ஒரு சூழலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த நிலையிலே தான் இந்த விடுகதைகள் இன்றைக்கு கிராமங்களை விட்டும் நகரங்களை விட்டும் விடைபெற்று சென்றது என்று நாம் சொல்லலாம். இருந்தாலும் கூட இன்றைக்கும் பல கிராமங்களிலே இது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்வாக, ஒரு சாதனமாக பயன்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். நமக்கு பாடத்திட்டத்திலே இது வைக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே இதை பற்றிய செய்திகளை நாம் உள்வாங்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த விடுகதை எப்படி அமையும் என்று சொன்னால், ஒருவர் கேட்க மற்றவர் அதற்கு பதில் சொல்லுகின்ற முறையிலே இது அமைந்திருக்கும். ஒருவர் நம்மை பார்த்து ஒரு செய்தியை பார்த்து ஒரு வினா வடிவத்திலே ஒரு செய்தியை சொல்லி விடையை கேட்கின்ற வகையிலே இருக்கும். நாம் எதிரில் இருக்கிறவர் அதற்கு தன் அறிவுத்திறனை பயன்படுத்தி விடை சொல்லுகின்ற வகையிலே இந்த விடுகதை அமைந்திருக்கும். இன்னும் சற்று விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், விடுகதை என்பது ஏதாவது ஒரு கருத்தை மறைத்து கொண்டு, ஏதாவது ஒரு கருத்தை உள்ளே மறைத்து கொண்டு நம்மை பார்த்து ஒருவர் கேட்பார். கேட்கின்ற நாம் நம்முடைய அறிவை பயன்படுத்தி நம் சிந்தனையை கிளறி அதற்குரிய பதிலை நாம் அவருக்கு சொல்ல வேண்டும். இது விடுகதையினுடைய அமைப்பு என்று சொல்லலாம். இன்னும் சற்று விவரமாக அதை உள்வாங்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு மறைப்பொருளிலிருந்து ஒரு மறைப்பொருளை, அதாவது மறைத்து வைத்திருக்கிற பொருளை அல்லது அடக்கி வைத்திருக்கிற ஒரு பொருளை விடுவிக்க வேண்டிய ஒரு கதை என்று கூட இதை நாம் சொல்லலாம். குழந்தைகள் முதல் பெரியோர் வரை அறிவை வளர்க்கின்ற, பெருக்குகின்ற ஒரு சாதனமாக, ஒரு செயல்பாடாக இந்த விடுகதை இருந்தது என்று நாம் சொல்லலாம். மனிதனுக்கு சிந்திக்கும் ஆற்றலை இது அதிகமாக தந்தது. மனிதனுடைய சிந்தனையை கிளறுகின்ற அல்லது சிந்திக்கின்ற ஒரு தூண்டலாக இந்த விடுகதை அக்காலத்தில் இருந்தது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஒரு பயன் மிகுந்த ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி என்று கூட சொல்லலாம். நாம் பொழுதுபோக்குவதற்காக பல செயல்பாடுகளை செய்கிறோம். அதிலே பயனுள்ளவை, பயனற்றவை என்று கூட நாம் பிரிக்கலாம். ஆனால் இந்த விடுகதை என்பது ஒரு பயனுள்ள ஒரு பொழுதுபோக்காக அக்காலத்தில் இருந்தது. இதை பற்றிய குறிப்பு மிக பழைய இலக்கண நூலான தொல்காப்பியத்திலே கூட பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த நூற்பா வரிகளை உங்கள் முன் வைக்கிறேன். ஒப்பொடு புணர்ந்த ஓமத்தானும் தோன்றுவ கிளர்ந்த துணிவினானும் என்றிரு வகைத்தே பிசி வகை நிலையே என்ற ஒரு நூற்பா வருகிறது. இதிலே பிசி என்பது விடுகதையை குறிக்கிறது என்று சொல்லி உரையாசிரியர்கள் குறிப்பு தருகின்றனர். மற்றொரு இடத்திலே ஒரு நூற்பா, நூலினான உரையினான நொடியொடு புணர்ந்த பிசியினான ஏது நுதலிய முதுமொழியான மறைமொழி கிளர்ந்த மந்திரத்தான கூற்றிடை வைத்த குறிப்பினான என்ற ஒரு நூற்பா. அந்த நூற்பாவிலே நொடியொடு புணர்ந்த பிசி, பிசி என்ற சொல் நொடியிலே விடுவிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி என்ற நிலையிலே அந்த இடத்திலேயே பிசி என்பது இந்த விடுகதையை குறிக்கிறது என்று சொல்லி உரையாசிரியர்கள் விளக்கம் தந்திருக்கின்றனர். இந்த விடுகதைக்கு இலக்கண உரையாசிரியர்களும் மற்ற ஆசிரியர்களும் பல பெயர்களை குறிப்பிட்டு இலக்கியத்திலே பதிவு செய்திருக்கின்றனர். பிசி, நொடி, விடுகதை, வெடிபோடு, பிதிர், புதிர், வினோத வார்த்தை, விகடப்பா, ஒளி வடிவ புதிர், சொற்புதிர், நொடிவினா என பல பெயர்கள் இந்த விடுகதைக்கு பழக்கத்திலே இருந்தன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். நெல்லை மாவட்ட பகுதிகளிலே அழிப்பாங்கதை, இந்த விடுகதையை அழிப்பாங்கதை என்று சொல்லுகிறார்கள். எனவே இந்த விடுகதை இவ்வாறு மக்களுடைய வாழ்க்கையிலே அழுத்தமாக பதிந்திருப்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த விடுகதையிலிருந்து நாம் பெறப்படுகின்ற செய்திகள் என்ன என்பதை நாம் அறிய வேண்டும். பழங்கால மக்களுடைய பழக்க வழக்கங்களை நாம் உள்வாங்க முடிகிறது. பழங்கால மக்களுடைய பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், ஒழுக்க முறைகள், தொழில் முறைகள், தெய்வம் பற்றிய நம்பிக்கைகள், அறிவியல் மாற்றம் பற்றிய செய்திகளை நாம் இந்த விடுகதைகளிலிருந்து நம்மால் பெற முடிகிறது. UPSC தேர்வு எழுதுகின்ற அன்பர்கள் கட்டுரை வடிவிலே இதற்குரிய வினாக்களை நீங்கள் தர இருப்பதனாலே நான் சொல்லுகின்ற செய்திகள் உங்களுக்கு அதிகம் பயன்படும் என்று நான் நினைக்கிறேன். எனவே இந்த விடுகதையால் பெறப்படுகின்ற செய்திகள் எவை என்பதை நாம் கருத்தோடு உள்வாங்க வேண்டும். இந்த விடுகதை எத்தகைய சூழலிலே பயன்படுத்தப்பட்டது, மனித வாழ்விலே எந்த சூழலிலே இந்த விடுகதைகள் அதிகம் பயன்படுத்தப்பட்டது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். நம்முடைய பண்டை தமிழருடைய மரபிலே ஒரு சில பழக்க வழக்கங்கள் இருந்ததை நம்மால் மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. குறிப்பாக ஒரு பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்தை சேர்ந்த பெரியவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு மருமகளை தேர்வு செய்கின்ற பொழுது அந்த பெண் வீட்டிற்கு சென்று அந்த பெண்ணை பார்க்கின்ற பொழுது சில விடுகதைகளை சொல்லி அவள் எவ்வாறு அந்த விடுகதையை விடுவிக்கிறாள் என்ற அவருடைய அறிவுத்திறனை, அறிவு கூர்மையை மையப்படுத்தி அடிப்படையாக வைத்துக்கொண்டு அவளை தன் வீட்டிற்கு மருமகளாக தேர்வு செய்தனர் என்ற ஒரு குறிப்பும் நாம் இலக்கியத்திலிருந்து அறிய முடிகிறது. பெரும்பாலும் மக்கள் கூடுகின்ற நிகழ்வுகளான திருமணம், இறப்பு, குடும்பத்திலே விசேஷ நிகழ்வுகள் போன்றவற்றிலே உறவினர்களும் நண்பர்களும் கூடியிருக்கின்ற பொழுது இந்த விடுகதை என்பது மிக அதிகமாக அழுத்தமாக பயன்படுத்தப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் வந்திருக்கிற விருந்தினர்கள், உறவினர்கள் அந்த இடத்தை விட்டு அகலாமல், ஏனென்று சொன்னால் ஒரு மகிழ்ச்சியான ஒரு குடும்பத்திலே ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்னால் கூட்டம் நம்முடைய வீட்டிலே இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்போம். இவ்வாறு வந்தவர்கள் நம்முடைய வீட்டை விட்டு அகன்று செல்லாமல் இருக்க இந்த விடுகதைகளை பயன்படுத்தி அவர்களை தக்க வைக்க இந்த சாதனம், இந்த நிகழ்வு பயன்படுத்தப்பட்டது என்பதையும் நம்மால் அறிய முடிகிறது. அது மட்டுமல்ல, சிறுவர் முதல் பெரியோர், சிறுவர்கள் அந்த தெருவிலே விளையாடுகின்ற பொழுது பெரியவர்கள் அவர்களோடு கூடி அந்த சிறுவர்களுடைய அறிவுத்திறனை சோதிக்கின்ற வகையிலே அல்லது அறிவுத்திறனை வளர்க்கின்ற வகையிலே பெரியோர்களாலே இந்த விடுகதைகள் சொல்லப்பட்டு சிறியவர்களாலே அதற்குரிய விடை விடுவிக்கப்பட்டன என்பதையும் நம்மால் உள்வாங்க முடிகிறது. அடிப்படையிலே இந்த விடுகதையினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், ஒன்று சிந்தனையை தூண்டுவது, மற்றது அறிவினை வளர்ப்பது அல்லது ஊட்டுவது. மீண்டும் அழுத்தமாக உள்வாங்குங்கள். இந்த விடுகதையினுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், ஒன்று மனிதனுடைய சிந்தனையை தூண்டுவது, அறிவை வளர்ப்பது. இந்த ரெண்டு அடிப்படை நோக்கங்களுக்காகவே பண்டை தமிழரிடையே இந்த விடுகதை வழக்கிலே இருந்தது. இதனுடைய கருப்பொருள், இந்த விடுகதையினுடைய கருப்பொருள் என்ன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இதனுடைய கருப்பொருளாக இயற்கை, விலங்குகள், பறவைகள், மரம், செடி, கொடி, மனிதர்கள், மனித உறுப்புக்கள், அவர்கள் அணிகின்ற அணிகலன்கள், பயன்படுத்துகின்ற பொருட்கள், புராண செய்திகள், அறிவியல் செய்திகள், தத்துவங்கள், இப்படி பல பொருட்கள் இந்த கருப்பொருளாக இந்த விடுகதைக்கு அமைந்தன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த விடுகதையினுடைய நயம் என்பது, இந்த நடை என்பது மிக நயம் மிகுந்ததாக காணப்பட்டது. இந்த விடுகதைகளிலே எதுகை, மோனை, இயைபு, அந்தாதி போன்ற தொடைகள் அமைக்கப்பட்டன என்பது, அமைந்திருந்தன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். மோனை என்றால் செய்யுளிலே யாப்பிலே முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை, கடைசி சீரோ எழுத்து அசையோ ஒன்றி வருவது இயல்பு, கடைசி எழுத்தினுடைய அசையோ சீரோ அடுத்த அடிக்கு முதலாக வருவது அந்தாதி, அந்தம் கூட்டல் ஆதி. இப்படி இந்த செய்யுளிலே யாப்பிலே பயன்படுத்துகின்ற நயங்கள், தொடைகள் இயல்பாகவே இந்த விடுகதையிலே அமைந்திருந்தன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். விரும்பினால் விளக்கமாக நான் மற்றொரு பதிவிலே இதை விளக்க முற்படுகிறேன். அடுத்து பேச்சு சொற்கள், பேச்சு மொழி, வட்டார மொழிகள், அப்புறம் கொச்சை சொற்கள், மக்களுடைய நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், கடவுள் பற்றிய கோட்பாடு, இவை அனைத்தும் இந்த விடுகதைகளிலே ஏராளமாக புதைந்திருப்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த விடுகதை பற்றி பல ஆய்வுகள் வெளிவந்திருக்கிறது. விடுகதைகள் பற்றி பல ஆய்வு, PhD, MPhil போன்ற ஆய்வுகள் கூட இந்த விடுகதையின் அடிப்படையில் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி அவர்கள் ஆய்வுகளை செய்கின்ற பொழுது அவர்கள் சில மேற்கோள்களை, பரந்துபட்ட சில செய்திகளை அங்கே பதிவு செய்கின்றனர். குறிப்பாக ரோஜர் டி ஆப்ரகாம் என்பவரும் ஆலன் டான்டின் என்பவரும் சேர்ந்து இந்த விடுகதையை 9 வகையாக பிரிக்கின்றனர் அவர்களுடைய கண்ணோட்டத்திலே. ஒன்று விளக்க விடுகதைகள், எதிர்மறை விடுகதைகள், தலை தப்பும் விடுகதைகள், கதை அமைப்பு விடுகதைகள், உரையாடல் விடுகதைகள், சொல் விளையாட்டு, நகை வினாக்கள், அறிவு வினாக்கள், புதிர்கள் என இந்த ரோஜர் டி ஆப்ரகாமும் ஆலன் டான்டிஸும் இந்த 9 வகையாக இந்த விடுகதையை பதிவு செய்கின்றனர். அவர்களுடைய நோக்கத்தில் இதற்கு விளக்கம் அளிக்கின்றனர். மரியா லீச் என்ற ஒரு அறிஞர் இரண்டு வகையாக இந்த விடுகதையை பிரிக்கிறார். ஒன்று உண்மை விடுகதைகள், மற்றது வினா விடுகதைகள். பிரிட்டானியா கருத்து கலை களஞ்சியமானது இந்த விடுகதைகளை இரண்டாக பகுக்கிறது. ஒன்று விளக்க விடுகதைகள், மற்றது நகை வினாக்கள் என்று இது பதிவு செய்கிறது. டாக்டர் சாவே சுப்பிரமணியம் என்று சொல்லப்படுகிற அறிஞர் பெருமகனார் அவர் பண்பு பயன் என இரண்டின் அடிப்படையிலே இதை ஆறாக பிரிக்கிறார். தெளிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பண்பு அடிப்படையிலே ஒன்று நாட்டுப்புற விடுகதைகள், இலக்கிய விடுகதைகள் என இரண்டாக பகுக்கிறார். பண்பு அடிப்படையிலே இந்த விடுகதைகளை ஒன்று நாட்டுப்புற விடுகதைகள், இரண்டாவது இலக்கிய விடுகதைகள் என இரண்டாக அவர் பகுக்கிறார். பயன் அடிப்படையிலே ஒன்று விளக்க விடுகதைகள், நகைப்பு விடுகதைகள், கொண்டாட்ட விடுகதைகள், பொழுதுபோக்கு விடுகதைகள் என இவர் நான்காக பிரிக்கிறார். இந்த டாக்டர் சாவே சுப்பிரமணியம் அவருடைய கருத்து நமக்கு ஓரளவுக்கு ஏற்புடையதாக நமக்கு தெரிகிறது.
உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்துடைய இயக்குநராக நீண்ட காலம் பணியாற்றியவர், பழகுதற்கினியவர், மிக சிறந்த பண்பாளர். நான் அவருடைய உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்திலே அவருக்கு மாணவராக இருந்திருக்கிறேன். மிக சிறந்த அறிவாளி என்று சொல்லலாம். இவர் மிக சிறந்த முறையிலே இதை வகுத்து தொகுத்து தந்திருப்பது தமிழ் மக்களுக்கு வழிகாட்டுகின்ற முறையில் அமைந்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். சொல்லப்பட்ட இந்த வகைப்பாடிலே டாக்டர் சாவே சுப்பிரமணியம் அவருடைய கருத்து ஏற்புடையதாக நமக்கு தெரிகிறது. இப்பொழுது நான் சான்றுக்கு சில விடுகதைகளை உங்கள் முன் நான் வைக்க விரும்புகிறேன். இந்த விடுகதைகள் என்பது இலக்கியத்திலே, அதாவது நாட்டுப்புற மக்களுடைய பண்பாட்டிலே, பழக்க வழக்கத்திலே, இப்பொழுது தற்காலத்திலே கூட பல விடுகதைகள் நமக்கு வருகிறது. நமக்கு பாடத்திட்டம் என்பது நாட்டுப்புறவியல், நாட்டுப்புறவியலிலே வழங்கப்பட்ட விடுகதைகள். எனவே பழங்காலம் முதல் கொண்டு மக்களுடைய வழக்கத்தில் இருக்கிற விடுகதைகள் சிலவற்றை நான் உங்களுக்கு சான்றாக முன்வைக்கிறேன். ஒன்று, எல்லை இல்லாத வயலிலே எண்ண முடியாத ஆடுகள். இது விடுகதை. இப்பொழுது நீங்கள் விடையை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு விடுகதைக்கு ஒரு நிமிடம் நான் இடைவெளி தருகிறேன். பதிலை உங்களால் ஊகிக்க முடிகிறதா என்று பாருங்கள். எல்லை இல்லாத வயலிலே, எல்லை இல்லாத வயலிலே எண்ண முடியாத ஆடுகள். விடை வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள். எல்லையில்லாத வயல் என்பது வானமாகவும், எண்ண முடியாத ஆடுகள் என்பது நட்சத்திரங்களாக இங்கே நமக்கு விடையாக அமைகிறது. அடுத்து, கணக்கில்லாத பிள்ளைகளை, கணக்கில்லாத பிள்ளைகளை கழுத்தை சுற்றி சுமக்கும் தாய், அந்த தாய் எந்த தாய்? தேர்வுக்கு தயாராகின்ற பிள்ளைகள் குறிப்பெடுக்கின்ற வகையிலே சற்று நிதானமாகவே நான் சொல்லுகிறேன். நான் சொல்லுகின்ற விடுகதைகளை பதிவு செய்து கொள்ளுங்கள். கணக்கில்லாத பிள்ளைகளை, கணக்கில்லாத பிள்ளைகளை கழுத்தை சுற்றி சுமக்கும் தாய் எந்த தாய்? கணக்கில்லாத பிள்ளைகளை கழுத்தை சுற்றி சுமக்கும் தாய், அந்த தாய் எந்த தாய்? விடை தென்னை மரம். என்ன அழகான ஒரு உவமை பாருங்க. கணக்கில்லாத பிள்ளைகளை தன்னுடைய கழுத்தை சுற்றி சுமக்கிற தாய் எந்த தாய், இல்லைங்களா? அடுத்து பாருங்க. சின்ன குகைக்குள்ளே, சின்ன குகைக்குள்ளே சிவப்பு துணி, அது எந்நேரமும் ஈரம் எளிதில் உலராது. சின்ன குகைக்குள்ளே, சின்ன குகைக்குள்ளே சிவப்பு துணி, அது எந்நேரமும் ஈரம் எளிதில் உலராது. அது என்ன? நாக்கு. அடுத்து, என் தாயோ, சின்ன குகை, அந்த வாய்ங்க, அதுக்குள்ளே இருக்கிற நாக்கு ஈரம் உலருவதே கிடையாது. அந்த மனிதனுடைய கற்பனை பாருங்கள், எந்த அளவுக்கு மிக உச்சத்திலே சென்றிருக்கிறது. என் தாயோ கடல், என் தந்தையோ சூரியன், நான் யார்? என் தாயோ கடல், என் தந்தையோ சூரியன், நான் யார்?
உப்பு. உப்பு. தாய் கடல், தந்தை சூரியன். என்ன அழகாக ஓமை அங்கே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது பாருங்கள். உலகுக்கு எல்லாம் ஒரே துப்பட்டி. உலகுக்கெல்லாம் ஒரே துப்பட்டி, அது என்ன? எளிதானது, விடை வானம். டாக்டர் வந்தார், ஊசி போட்டார், பணம் வாங்காமல் போனார், அது என்ன? டாக்டர் வந்தார், ஊசி போட்டார், பணம் வாங்காமல் போனார், அது என்ன? விடை தேள் கடி. சிலர் கொசு கடி கூட என்று சொல்லுவார்கள். ஏன்னா கொசுவும் வருது, ஊசி போடுது, பறந்து போயிடுது. தேள் என்பது இப்பொழுது இந்த காலத்து பிள்ளைகள் பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. பழங்காலத்தில் இதற்கு பதில் தேளாக இருந்தது. அப்போல்லாம் கொசு கிடையாது சுகாதார முறையில். இந்த தேள் சரசரன்னு வரங்க, நேராக கடிச்சிட்டு நேராக போயினே இருக்கும். அதனால் அப்போ அதற்கு பதில் தேள். இப்பொழுது தேலை நம்முடைய பிள்ளைகள், ஏன் நம்மளே பெரியவர் கூட இப்பொழுது பார்ப்பது அரிதாகிவிட்டது. காலப்போக்கில் மறைந்து வருகின்ற ஒரு உயிரினம். எனவே இதற்கு பதில் டாக்டர் வந்தார், ஊசி போட்டார், பணம் வாங்காமல் போனார், அது என்ன என்பதற்கு பழங்கால விடை தேள்கடி. இப்பொழுது நாம் கொசுக்கடி என்று சொல்லலாம். அடுத்து வெள்ளைக்காரனுக்கு கருப்பு தொப்பி. வெள்ளைக்காரனுக்கு கருப்பு தொப்பி, அது என்ன? விடை தீக்குச்சி. நான் தருகின்ற அந்த சிறிது நேர இடைவெளியிலே பதில் தர முடியுமா என்பதை நீங்கள் சற்று நம்முடைய அறிவுத்திறனை கிளறி பாருங்கள். தீக்குச்சி, வெள்ளை, அந்த குச்சி வெள்ளையாக இருக்குது, அந்த அந்த கேப் கருப்பாக இருக்குது இல்லைங்களா? வெள்ளைக்காரனுக்கு கருப்பு தொப்பி, அது என்ன? தீக்குச்சி. அடுத்தது உருவம் இல்லாத மனிதன். உருவம் இல்லாத மனிதன். மனிதன்னா உருவம் இருக்கணும், உருவம் இருந்தால் தான் மனிதன். ஆனால் இங்கே பாருங்க, உருவம் இல்லாத மனிதன் உலகமெல்லாம் சுற்றுகிறான். உருவம் இல்லாத மனிதன் உலகமெல்லாம் சுற்றுகிறான், அவன் யார்? உருவம் கிடையாது, ஆனால் உலகமெல்லாம் சுற்றுறான், அவன் யார்? விடை என்பது காற்று. காற்று என்பது விடை. உருவம் கிடையாது, ஆனால் உலகமெல்லாம் சுற்றுது காற்று, இல்லைங்களா? என்ன அறிவியல் செய்தி பாருங்கள். அடுத்து எத்தனை பேர் ஏறினாலும், எத்தனை பேர் ஏறினாலும் ஓடாமல் தாங்கும் குதிரை எது? எத்தனை பேர் ஏறினால், குதிரை அப்படின்னு சொன்னால் ஒன்று ஒருத்தர் ஏறலாம், இல்லை ரெண்டு பேர் ஏறலாம், இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி மூணு பேர் கூட அடக்கி நெருக்கி உட்காரலாம். ஆனால் எத்தனை பேர் ஏறினாலும் அந்த குதிரை ஓடாது, ஓட முடியாது, அங்கேயே நிற்கும். எத்தனை பேர் ஏறினாலும் ஓடாமல் தாங்கும் குதிரை எது? எத்தனை பேர் ஏறினாலும் ஓடாமல் தாங்கும் குதிரை எது? புரியுதுங்களா? பதில் வந்து திண்ணை. திண்ணை. இப்போ திண்ணை நம்முடைய பழக்கத்தில் இல்லை. இக்காலத்து பிள்ளைகளுக்கு இது பதில் சொல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. சற்று வளர்ந்தவர்கள் இதற்கு பதில் சொல்ல. ஏன்னா கிராமத்து, ஏன்னா நம்முடைய பாடத்திட்டத்தில் இருக்கிறது கிராமிய அந்த நாட்டுப்புறவியலில் இன்றைக்கும் இருக்கிற பழக்க வழக்கம், அதை ஒட்டி எழுந்த விடுகதைகள். அடுத்து பாருங்கள், காசியிலிருந்து கல்கத்தா வரை, காசியிலிருந்து கல்கத்தா வரை அசையாமல் போவது எது? காசியிலிருந்து கல்கத்தா வரை, அந்த மோனை முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, கா கா வருது பாருங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, திருக்குறள். அதில் பார்த்தீங்கன்னா கா கா கா, கற்க கசடற கற்பவை கற்றபின், இதை தான் நம்ம மோனை என்று சொல்லுகிறோம். முதல் எழுத்து ஒன்று வருவது மோனை. அதை இங்கே பின்பற்றலாம் பாருங்க. காசியிலிருந்து கல்கத்தா வரை, கா கா வருது பாருங்க. காசியிலிருந்து கல்கத்தா வரை அசையாமல் போவது எது? காசியிலிருந்து கல்கத்தா வரைக்கும் போனோம், எப்படி அசையாமல் போகிறது? ஆனால் போகுது, எது அப்படின்னு கேட்டால் பதில் அதற்கு ரோடு. ரோடு. கை இரண்டையும் ஆட வைக்கும், கந்தலை எல்லாம் கூட்டி வைக்கும். கை இரண்டையும் ஆட வைக்கும், ரெண்டு கையும் ஆட வைக்கும், புரியுதுங்களா? கந்தலை எல்லாம் கூட்டி வைக்கும். சற்று எளிதான விடுகதை தான். கை இரண்டையும் ஆட வைக்கும், கந்தலை எல்லாம் கூட்டி வைக்கும். கந்த துணின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, துண்டு துண்டு துணிகளை ஒன்றா சேர்க்கும். இது எது அது கேட்டிங்கன்னா தையல் ஊசி, தையல் ஊசி. அடுத்து, நடக்க முடியாது ஆனால் நகராமல் இருக்க முடியாது. நடக்க முடியாது ஆனால் நகராமல் இருக்காது, அது என்ன? நடக்க முடியாது ஆனால் நகராமல் இருக்காது. கொஞ்சம் மூளையை கொஞ்சம் தூண்டி விட்டால் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாங்க. நடக்க முடியாது ஆனால் நகராமல் இருக்காது, அது என்ன? பதில் கடிகாரம். பார்த்தால் பார்க்கும், சிரித்தால் சிரிக்கும், குத்தினால் சில்லாகும், அது என்ன? பார்த்தால் பார்க்கும், சிரித்தால் சிரிக்கும், குத்தினால் சில்லாகும், அது என்ன? பதில் முகம் பார்க்கும் கண்ணாடி. அறிவின் மறுபெயர் இரவில் வருவது, அது என்ன? அறிவினுடைய நாலேஜ், அறிவின் மறுபெயர் இரவில் வருவது, அது என்ன? பதில் ஒளி, ஒளி என்று சொல்லலாம். கடைசியாக, ஆடி வரும் ஆனாலும் தாசி அல்ல, ஆடி வரும் ஆனாலும் தாசி அல்ல, ஆடுகையில் சீறி எழும், குடத்தில் போகும், மூடி திறந்து விட்டால் முகத்தை காட்டும், முக்கண்ணான சிவன் உடம்பில் வாழும், அது என்ன? கொஞ்சம் பெரிய பழமொழி, விடுகதை. திரும்ப பாருங்க. ஆடி வரும் ஆனால் தாசி அல்ல. தாசி என்பது பொது மகளிரை குறிப்பது. கால்கால் என்று ஆங்கிலத்தில் நாம் சொல்லுகிறோம். சங்க இலக்கியத்திலே பரத்தை என்று பதிவு இருக்கிறது. இதை பற்றிய பதிவினை நான் ஏற்கனவே முன்வைத்திருக்கிறேன். ஆடி வரும் ஆனால் தாசி அல்ல, ஆடுகையில் சீறி விழும், குடத்தில் போகும், மூடி திறந்து விட்டால் முகத்தை காட்டும், முக்கண்ணனான சிவன் உடம்பில் வாழும், அது என்ன?
விடை பாம்பு. இதிலே புராண செய்தி இடம்பெற்றிருப்பதை நம்மால் உணர முடிகிறது. எனவே இப்படி பல விடுகதைகள் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். நான் இந்த விடுகதை பற்றி இன்னும் சற்று சில செய்திகளை சேர்த்து பாகம் 2 என்று நான் பகுதி 2ஆக போடுகிறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய பதிவுகளை பதிவு செய்யுங்கள். உங்களுடைய எண்ணங்களை பதிவு செய்யுங்கள். இந்த தமிழும் தங்கையாவும் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை தருவதற்கு அது வாய்ப்பாக அமையும். இதிலே ஒரு வேளை நான் செய்திகளை விடுபட்டிருந்தால் அல்லது விடுகதைகளுக்கு ஏற்புடைய விடைகள் பல இருந்தாலும் கூட அதையும் நீங்கள் பதிவு செய்தால் மற்றவர்கள் தெரிந்து கொள்வதற்கு யாம் பெற்ற இன்பம் பெருக பெருக இவ்வையகம் என்ற கோட்பாட்டை மையமாக கொண்டு அடிப்படையாக கொண்டு வாழ்பவன் தமிழன். எனவே நீங்கள் அறிந்திருக்கின்ற செய்திகளை மற்றவர்களும் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். அறிந்த செய்திகளை, நான் சொல்ல விடுபட்ட செய்திகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். மற்றொரு சிந்தனையோடு மீண்டும் நாம் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.